டமார் சவுண்டு உடனே எந்திரிச்சு பார்த்தா ரயில் ரோட்டில் லாரி உள்ளே விழுந்து கிடக்கு.
தண்டவாளத்தில் சிக்கிய லோடு லாரி, அதிவேகத்தில் வந்து கொண்டிருந்த ரயில் தடுத்து நிறுத்திய தில் தம்பதி! கோர விபத்து தவிர்க்கப்பட்டது எப்படி? சினிமாவை மிஞ்சும் மிட்நைட் த்ரில் சம்பவம்.
சவுண்டு தான் எந்திரிச்சு ஓடியாந்தோம் வெளில.
உண்மையிலேயே என் உயிரையும் நானையும் பணையம் வச்சு அந்த ஒன்றும் தான் இவங்க சேர்ந்தாங்க. சத்தம் போடுங்க, நிப்பாட்டுங்க, ஆபத்து ஆபத்து அப்படின்னு சொல்லி இது பண்ணுவேன்.
தென்காசி மாவட்டம் செங்கோட்டை வட்டம் புளியரை கிராமம் எஸ் வளைவு என்ற பகுதியில் கடந்த 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நள்ளிரவு 1 மணி அளவில் திருமங்கலம் கொல்லம் தேசிய நெடுஞ்சாலையில் லாரி ஒன்று சென்று கொண்டிருந்தது. கேரளாவில் இருந்து பிளைவுட் ஏற்றி வந்த இந்த லாரி தமிழக கேரள எல்லை பகுதியான புளியரை பகுதியில் சென்று கொண்டிருந்த போது ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து தடுப்பு கம்பிகளை தாண்டி 50 அடி ஆழப்பள்ளத்தில் கவிழ்ந்தது. அப்படி கவிழ்ந்த லாரி பகவதிபுரம் ஆரியங்காவு ரயில் நிலையங்களுக்கு இடையே உள்ள தண்டவாளத்தில் குப்புற கவிழ்ந்துள்ளது. லாரி தலை குப்புற விழுந்த சத்தத்தை கேட்டு அலறி அடித்த அப்பகுதியைச் சேர்ந்த சண்முகையா வடகுத்தியால் என்ற தம்பதியர் ஓடி வந்துள்ளனர். லாரி ஓட்டுநர் பரிதாபகரமான நிலையில் கிடக்க அடுத்து என்ன செய்யலாம் என அந்த தம்பதியர் யோசிப்பதற்குள் தூரத்தில் ரயில் வண்டியின் ஹாரன் சத்தம் கேட்டுள்ளது. செங்கோட்டையிலிருந்து புனலூர் நோக்கி செல்லும் சிறப்பு பயணிகள் ரயில் வந்து கொண்டிருந்துள்ளது. பகவதியம்மன் கோவில் திருவிழாவை முடித்துவிட்டு பயணிகள் சிலர் அந்த ரயிலில் வரும் சத்தத்தை கேட்டு நிலைமையின் தீவிரத்தை அந்த தம்பதியினர் உணர்ந்துள்ளனர். கையை மீறி நிலைமை செல்வதற்குள் எதையாவது செய்து ரயிலை நிறுத்திவிட அந்த தம்பதியர் முடிவு செய்தனர். அப்பகுதியில் வசித்து வந்த சண்முகையா வடகுத்தியாள் என்ற தம்பதியர் செங்கோட்டையில் இருந்து புனலூர் நோக்கி வந்து கொண்டிருந்த ரயில் தண்டவாளத்தில் சிறிது தூரம் முன்னே ஓடி சென்று கையில் வைத்திருந்த டார்ச் லைட் ஒளியின் மூலம் ரயிலை நிறுத்த முயற்சித்துள்ளனர். ஏதோ அசம்பாவிதம் நடக்கப் போகிறது என்பதை உணர்ந்த ரயில் ஓட்டுநரும் உடனடியாக வண்டியை நிறுத்தியுள்ளார். இதனால் ஏற்படவிருந்த பெரும் விபத்து தடுக்கப்பட்டுள்ளது. மேலும் இதுகுறித்து உடனடியாக தகவல் அறிந்த காவல்துறையினர், தீயணைப்பு துறையினர் விரைந்து வந்து பொதுமக்களுடன் இணைந்து தண்டவாளத்தில் விழுந்து கிடந்த லாரியினை அப்புறப்படுத்தியுள்ளனர். அதே சமயம் சென்னையிலிருந்து கொல்லம் நோக்கி சென்ற விரைவு ரயிலும் செங்கோட்டை ரயில் நிலையத்தில் நிறுத்தப்பட்டது. தங்களது முதிர்ந்த வயதையும் இருள் சூழ்ந்திருந்த நள்ளிரவு நேரத்தையும் பொருட்படுத்தாமல் பெரும் விபத்து நிகழ்வதை தடுத்து நிறுத்தும் ஒரே நோக்கத்துடன் தண்டவாளத்தில் ஓடி சென்று ரயிலை நிறுத்திய சண்முகையா வடகுத்தியால் தம்பதியினரின் வீரதீர செயலை பாராட்டிய தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து ரூபாய் 5 லட்சம் வெகுமதி வழங்க உத்தரவிட்டார். இந்த நிலையில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடந்த செவ்வாய்க்கிழமை தலைமைச் செயலகத்தில் சண்முகையா வடகுத்தியால் தம்பதியினரின் வீரதீர செயலை பாராட்டி அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து 5 லட்சம் ரூபாய்க்கான காசோலையை வெகுமதியாக வழங்கி பாராட்டினார். அப்போது தலைமைச் செயலாளர் சிவ்தாஸ் மீனா உடனிருந்தார். இதுகுறித்து முதல்வர் மு.க. ஸ்டாலின் தனது எக்ஸ் சமூக வலைதள பக்கத்தில் தென்காசி மாவட்டம் புளியரை அருகே தண்டவாளத்தில் லாரி விழுந்து விபத்து ஏற்பட்டதை அறிந்து பொறுப்புடன் செயல்பட்டு அந்த வழியாக வந்த ரயிலை டார்ச் லைட் சைகையால் நிறுத்தி நிகழவிருந்த விபத்தை தடுத்த சண்முகையா வடகுத்தியால் இணையரின் செயலுக்கு எனது பாராட்டுகள். எளியோரின் பேருள்ளத்துக்கு இணையேதும் இல்லை என குறிப்பிட்டுள்ளார். மேலும் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வெளியிட்டுள்ள பதிவில் விபத்துக்குள்ளான லாரி கவிழ்ந்து கிடந்த தண்டவாளத்தில் வந்து கொண்டிருந்த எக்ஸ்பிரஸ் ரயிலை டார்ச் லைட் அடித்து எச்சரிக்கை சிக்னல் கொடுத்து நிறுத்தி இருக்கிறார்கள் தென்காசி பகுதியைச் சேர்ந்த ரப்பர் தோட்ட தொழிலாளர்களான வயதில் முதிய தம்பதியினர் சண்முகையாவும் வடகத்தி அம்மாளும். இவர்கள் இருவரும் நொடிப்பொழுதில் சிந்தித்து துரிதமாக செயல்பட்ட காரணத்தால் பெரும் ரயில் விபத்து தவிர்க்கப்பட்டு நூற்றுக்கணக்கான உயிர்களை காப்பாற்றியுள்ளனர். இந்த தம்பதியின் துணிச்சலை பாராட்டி நமது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியில் இருந்து 5 லட்சம் ரூபாய் வெகுமதி வழங்கியுள்ளார். இந்த நிலையில் திமுக இளைஞரணி அறக்கட்டளை சார்பில் ரூபாய் 1 லட்சத்துக்கான காசோலை இன்று வழங்கி பாராட்டினோம். சண்முகையா வடகத்தி அம்மாள் தம்பதியினரின் மனித நேயமும் வீரமும் போற்றுதலுக்கு உரியவை. அவர்களுக்கு என் அன்பும் வாழ்த்தும் என தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சம்பந்தப்பட்ட பகுதிக்கு சென்று அவர்களுடன் நாம் நடத்திய கலந்துரையாடல் பின்வருமாறு.
அந்த 15 நிமிஷம் லேட் பண்ணியிருக்க கூடாது. அந்த 15 நிமிஷத்தை அவங்க லேட் பண்ணி, ஆனால் எனக்கு காப்பாற்ற ஒரு ஒத்துழைச்சிருக்காங்க, கூட நின்னாங்க, கொஞ்சம் தூரம் போனாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு இது இருக்குமே தவிர உண்மையிலே காப்பாற்றப்பட்டாங்க அவங்க கிடையாது. உண்மையிலேயே என் உயிரையும் நானையும் பணைய வச்சு அந்த ஒவ்வொரு நிமிஷமும் என் உயிர் நாடி அப்படியே துடி துடின்னு துடிச்சு அவ்வளோ தூரம் தத்தளிச்சு நான் போய் போராடி அதை ஏற்று ஓடுனேன். ஏற்று ஓடி வண்டி கிட்ட நெருங்கி போனோன்னா அவ்வளோ தூரம் ஓடி போயிருப்பாரு. இந்த அதெல்லாம் இப்படி ரொம்ப பயங்கரமாக அப்படியே அடிச்சு நிக்கட்டும், வண்டி நிக்கட்டும் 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 அப்படின்னு இது பண்ணேன். அது ஒன்று அதுதான் ஒரு பெரிய வேகமாக ஒரு ஆதங்கத்தில் இருக்கு ஃபுல்லாக இது பண்ணாங்க. அந்த ஒன்றே தான் இவங்க சேர்ந்தாங்க, சத்தம் போடுங்க, நிப்பாட்டுங்க, ஆபத்து ஆபத்து அப்படின்னு சொல்லி இது பண்ணோடனே அவர் ரயில்காரர் இருந்தாலும் உடனே இருந்தாங்க வண்டி நிப்பாட்டு நிப்பாட்டு.
ரயிலை எதிர்த்து ஓடையில அந்த இடத்துல ஓடிக்கிட்டு இருக்கேன். அவங்க அந்த இடத்துல கூச்சலிடுறாங்க. கூச்சல் விட்டு ரயிலை ரைட் அடிச்சு அமத்துங்க அமத்துங்க அமத்துங்கன்னு அந்த இடத்துல இது பண்ணால் அவரு இப்படி போகிறான், இப்படி அடிச்சுட்டு போன ரைட்டை ரெண்டாம் நாள் இப்படி லேசாக நீட்டினாரு. ரயில் அவரை தாண்டி வந்துருக்கு. ரயில் அவரை தாண்டி வந்தோடனே திருப்பி நான் மேலே நின்று இப்படியே அடிச்சு ஆட்டி அந்த இடத்துல ரொம்ப கத்து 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 கத்துன்னு கத்தி ரொம்ப அவர் கண்ணுக்கு நேரம் அடிச்சு அணைச்ச உடனே அவர் வண்டியை கொண்டாந்து பசங்க நிப்பாட்டு. ஆனால் அதில் எனக்கு அந்த நிப்பாட்டு வரைக்கும் ஒரு நிமிஷம் என் உயிர் போய் என் உயிர் வந்தது. ஆனால் அந்த ஒரு மூச்சு ஓட்டமும் அந்த ரயிலை ஏற்று ஓடையிலையும் எனக்கு அந்த இடத்துக்கு வந்துருக்கான்ட்டு அவ்வளோ ஒரு பயங்கரமான ஃபீல் இருந்தது. அந்த உயிர் போய் உயிர் வந்த மாதிரி அந்த கஷ்டம் இருந்துச்சு. ஆனால் இவங்க வந்து அந்த நேரத்தில் நின்னது வந்து ஒரு 2-3 பேர் நின்ன மாதிரி ஆட்டிக்கிட்டு இருந்ததை தவிர இவங்க உண்மையாக காப்பாற்ற போனவங்களும் கிடையாது, இவங்க உண்மையாக செயல்பட்டவங்களும் கிடையாது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.